நேற்று சூரத்துன் நிசா ஓதப்பட்டது. சூரத்துன் நிசாவிலே குடும்பவியல் சட்டங்கள் நிறைய சட்டங்களை அல்லாஹ் சொல்றான். பலதார மணம், 4 மனைவியர் வரை மணம் முடிப்பதையும் அல்லாஹ் சொல்றான். இந்த ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணங்கள் அதை குறித்து மற்றவர்கள் அசிங்கமா நினைக்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், நம்மளே கூட அதை கொஞ்சம் அசிங்கமா தான் நினைக்கிறோம். பாருங்க, எல்லாரும் ரெண்டாவது திருமணம் செய்யுங்கன்னு யாரும் ஊக்குவிக்கல, எல்லாரும் ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கங்க அப்படின்னு நம்ம ஊக்குவிக்கல. ஆனா அதே நேரத்தில் இரண்டாவது மூணாவது திருமணம் ஒருவர் செய்வது, 2 மனைவி 3 மனைவி திருமணம் செய்வது அசிங்கம் அல்ல, அது ஒரு குறையுடைய விஷயம் அல்ல. மார்க்கம் அதற்கு சில நிபந்தனைகளை வச்சிருக்குது. யாரு 2 நிக்கா 3 நிக்கா செய்யலான்னு சொன்னா அவர்கிட்ட முதல்ல பொருளாதார வசதி இருக்கணும், இரண்டாவது உடல் வசதி இருக்கணும், மூன்றாவது நேர்மையாக நடக்கணும், நாலாவது 2 பொண்டாட்டியை சமாளிக்கவும் தெரியணும். சமாளிக்க தெரியாதவன் 2 பொண்டாட்டி கட்டக்கூடாது, சமாளிக்க தெரியணும். நம்முடைய முன்னோர்கள் அப்படிலாம் நிறைய சமாளிச்சிருக்கிறாங்க. அந்த கதைகளை பூரா சொன்னா இன்னைக்கு சும்மா பூரா அதிலே முடிஞ்சு போயிடும். ஒரு மனைவிக்கு மேல வச்சிருந்தா எப்படி சமாளிக்கிறது? நாம் பின்பற்றக்கூடிய இமாமுல் ஆதம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்களுக்கே 2 மனைவி. ரெண்டாவது நிக்கா செஞ்சாங்க இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. ரெண்டாவது நிக்கா செஞ்சதும் முத மனைவி கோச்சிட்டு போயிட்டாங்க. இனி உங்களோட நான் இருக்க மாட்டேன்னு கோச்சிட்டு போயிட்டாங்க. இப்ப இமாம் யோசிச்சு பார்த்தாங்க, எப்படி இப்படி கோச்சிட்டு போயிட்டாங்களே, எப்படி சமாதானப்படுத்துறது? அதனால இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தான் சமாளிக்கிறதுங்கிறது. அவங்க என்ன பண்ணாங்கன்னு சொன்னா, தன்னுடைய நண்பர்கள் மூலமாக தன்னுடைய முதல் மனைவிக்கு இப்படி ஒரு அரசல் புரசலா ஒரு செய்தி அனுப்புற மாதிரி அனுப்புனாங்க. அது என்னன்னு சொன்னா, இமாம் தன்னுடைய ரெண்டாவது மனைவியோடு மனக்கசப்பு ஏற்பட்டு பிரிஞ்சிருக்கிறாங்க. ஏன்னா நம்ம சொல்லியிருக்கிறோம், கணவன் மனைவிக்கு மத்தியில பொய் சொல்லலாம். 3 இடத்துல பொய் சொல்றது கூடும். கணவன் மனைவி இடத்துல பொய் சொல்றது, யுத்தகலத்துல பொய் சொல்வது, 2 பேரை சமாதானப்படுத்துறதுக்காக பொய் சொல்றது. இது 3 இடத்துல மார்க்கம் பொய் அனுமதிக்குது. இப்போ மொதல் மனைவி கோவிச்சுட்டு போயிட்டாங்க. இமாம் அவங்களை எப்படி சமாதானப்படுத்துறதுன்னு யோசிக்கிறாங்க. தன்னுடைய நண்பர்கள் மூலமா இப்படி ஒரு செய்தியை காதுக்கு அனுப்புறாங்க. இந்த ரெண்டாவது பொண்டாட்டிக்கும் இமாமுக்கும் ஏதோ சண்டை போல் தருது அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தியை அனுப்புறாங்க. ஆனா அப்படி எதுவும் இல்லை. இது முதல் மனைவி காதுக்கு போனதும் அவங்களும் அதை உண்மையை நம்பி வந்துட்டாங்க. இமாம் இருக்கிற வீட்டுக்கே என்ன செஞ்சுட்டாங்க, வந்துட்டாங்க. வந்தாலும் முதல் மனைவிக்கு சந்தேகம், இவர் வந்து ரெண்டாவது மனைவி தலாக் சொல்லிட்டாரா இல்லையா, அங்க தொடர்பு வச்சிருக்கிறாரா இல்லையான்னு அவ்வப்போது ஒரு சந்தேகம் இருந்துகிட்டே இருக்குது. இப்ப இமாம் என்ன நினைச்சாங்கன்னு சொன்னா, இவன் மனசுல ரெண்டாவது மனைவியை நான் தலாக்கு சொல்லிட்டேன், ஆனா தலாக்கு சொல்லல, தலாக்கு சொல்லிட்டேங்கிற ஒரு எண்ணத்தை எப்படி பதிய வைக்கிறது, அதுக்கு ஒரு தந்திரம் பண்ணாங்க. தன்னுடைய ரெண்டாவது மனைவி அவங்க வேற வீட்டுல இருக்கிறாங்க, அவங்கள்ட்ட போய் சொன்னாங்க, நாளை காலையில என் வீட்டுக்கு ஒரு மார்க்க தீர்ப்பு ஃபத்வா கேட்கிற மாதிரி வீட்டுக்கு வா. ஏன்னா அந்த பெண் யாருங்கிறது முதல் மனைவிக்கு தெரியாது, ரெண்டாவது மனைவியினுடைய முகம் தெரியாது. காலையில வீட்டுக்கு வந்து ஃபத்வா கேட்கிற மாதிரி வா. ஃபத்வா என்ன ஃபத்வான்னு சொன்னா, ஒரு ஆம்பளை ரெண்டாவது பொண்டாட்டி கண்டி நிக்கா செஞ்சுட்டான்னு சொன்னா முத பொண்டாட்டி வீட்டை விட்டு வெளியே போகலாமா?
ஆம்பளை ரெண்டாவது மனைவி கட்டிட்டான்னு சொன்னா முத பொண்டாட்டி வீட்டை விட்டு வெளியே போகலாமான்னு ஃபத்வா கேட்டுவான்னு சொல்லிட்டாங்க. அடுத்த நாள் காலையில அந்த இமாமுடைய ரெண்டாவது மனைவி வர்றாங்க, ஒரு ஃபத்வா கேட்குற மாதிரி வர்றாங்க. முத மனைவி பக்கத்துல நிக்கிறாங்க. வந்து அம்மா கேட்குது, ஒருத்தர் ரெண்டாவது நிக்கா செஞ்சுட்டா முத மனைவி வீட்டை விட்டு வெளியே போகலாமா அப்படின்னு சொல்லி. இப்போ இமாம் சொன்னாங்க, அப்படி போகக்கூடாது, அது தப்பு, அது வீட்டை விட்டும் வெளியே போறது தப்பு. உடனே முத மனைவி கோவம் வந்துருச்சு, இவர் இன்னும் ரெண்டாவது மனைவி மீது பிரியம் வச்சிருக்கிறாரு. அப்ப அந்த முத மனைவி சொல்றாங்க, நீங்க ரெண்டாவது மனைவியை என் முன்னால தலாக்கு சொன்னாதான் நான் உங்களோட சேர்ந்து வாழ்வேன். ரெண்டாவது மனைவி முன்னாலதான் நிக்குது. என்ன சொல்றாங்க, ரெண்டாவது மனைவி நீங்க தலாக்கு சொல்லணும், அப்படி சொன்னாதான் நான் உங்க வீட்டுல இருப்பேன்னு சொல்லி. அப்ப இமாம் தந்திரமா என்ன சொன்னாங்கன்னு சொன்னா, இந்த வீட்டுக்கு வெளியில உலகத்துல எத்தனை பெண்கள் இருக்கிறாங்களோ எல்லா பெண்களையும் நான் தலாக் சொல்லிட்டேன். இந்த வீட்டுக்கு வெளியில எத்தனை பெண்கள் உலகத்துல இருக்கிறாங்களோ எல்லா பெண்களையும் நான் தலாக் சொல்லிட்டேன் அப்படின்னு இமாம் சொல்லிட்டாங்க. இந்த அம்மா நம்பிக்கிடுச்சு, சரி அப்ப எல்லாத்தையுமே தலாக் சொல்லிட்டாரு. ஆனா ரெண்டாவது மனைவி வீட்டுக்குள்ளதான் இருக்குது. ரெண்டாவது மனைவி இருக்கிறது வீட்டுக்குள்ள, வீட்டுக்கு வெளியில இருக்கிற பெண்களை பூரா தலாக்க சொல்லிட்டேன்னு சொன்னாங்க. இப்போ முத மனைவிக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு, சரி ரெண்டாம் மனைவி தலாக் சொல்லிட்டார் போல் சொல்லுது. எதுக்காக சொல்றோம்னா, ரெண்டு மனைவி மூணு மனைவி கட்டுறது பெரிய விஷயம் அல்ல, அதை சமாளிக்கக்கூடிய திறமையும் இருக்கணும். ஆக இந்த சூரத்து நிசாவுல அல்லாஹ் பலதார மனத்தை பத்தியும் சொல்றான். சட்டம் என்ற அடிப்படையில விளக்குற ஒரு காலம் வரும், பலதார மனம் இல்லாம உலகத்துல யாரும் வாழ முடியாது. ஏன்னா கியாமத்துக்கு நெருக்கத்துல ஒரு ஆணுக்கு 50 பெண்கள் இருப்பாங்கன்னு நபி சொன்னாங்க. ஏன்னா அந்த அடிப்படை உலகம் முழுக்க போர் நடக்கும், ஆண்கள் பூரா இறப்பாங்க, பெண்களுடைய எண்ணிக்கை அதிகமாகும். அப்ப பலதார மனத்தை தவிர உலகத்துல வேற வழியே இருக்காது. குர்ஆன் கியாமத்து நாள் வரைக்கும் வரக்கூடிய அத்தனை பிரச்சனைகளுக்கும் தீர்வு. எனவே ஒரு காலம் வரப்போகுது, ஒரு ஆம்பளை 4 பெண்ணை நிக்கா செஞ்சாதான் பெண்களுக்கு நிக்காக நடக்கும், இல்லைன்னா நிக்காகே நடக்காது. அல்லாஹ் இதையும் இந்த வசனத்தில் இந்த சூரத்து நிசாவிலே அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அதே போல